வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பாருங்க, ஒரு அருமையான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டில் எலிவேஷன் வந்து நல்லா யூனிக்காக கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் மேல கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சைடில் எல்லாமே விண்டோ ஏர் சர்வீஸ் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. காமன் வந்து நம்மளுக்கு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கு. டோர் எல்லாமே எல்லாம் டீக்கில் கொடுத்துருக்காங்க. வாங்க, இந்த வீட்டில் இந்த பெரிய ஒரு பதினாறு பதினாறு பெரிய ஒரு ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி டிவி இருக்குமே எல்லாம் அருமையான டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க. சைடுமே இந்த மாதிரி ஷோகேஜுக்குமே நல்லா அருமையான ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. இந்த இந்த வீட்டில் வந்து ரெண்டு பெட்ரூமும். வாங்க, இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் கொடுத்துருக்காங்க. மேல எல்லாமே கபோர்டு இருக்குல்ல, யூனிக்கான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட் வந்து நம்மளுக்கு இந்தியன் டாய்லெட் நல்லா பெரிய டாய்லெட்டா கொடுத்துருக்காங்க. வாங்க, நெக்ஸ்ட் ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூமா கொடுத்துருக்காங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கபோர்டு ஒர்க், அதுக்கு வாட்டர் அதுக்கு கொடுத்து இதுலயும் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டா கொடுத்துருக்காங்க. இது மேல பெரிய டாய்லெட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஒரு ஹால். அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கிச்சன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நம்ம டைனிங் யூஸ் பண்றதுக்கான ஸ்பேசஸ் நல்லா பெரிய ஸ்பேசஸ் இருக்கு. நல்லா சைடுல எல்லாமே நல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணிருக்காங்க. வாங்க, இந்த வீட்டுல டாப் வியூ பார்ப்போம். அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு கண்டு வீடு தான். நல்லா பெரிய ஒரு வீடு. இந்த வீடு வாங்கணும்னு நம்ம Sivakasi real estate YouTube channel subscribe, like, share பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறந்துடாம அடுத்தடுத்த வீடியோவுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you friends.